பகலை காட்டிலும் இரவு நேரத்தில் அரிப்புகள் ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன? ஏன் மருத்துவர்களும் இப்போ அரிப்புக்குன்னு நம்ம மெடிசன் எடுப்போம், ஆனால் அந்த மருந்தானது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா இரவு நேரத்தில் கொடுப்பார்கள். ஸோ அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹார்மோன்ஸ். சில ஹார்மோன் இரவு நேரம் ஆக ஆக நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகி குறையும் பொழுது அந்த பகல் நேரத்தில் நமக்கு தெரியாத அரிப்பு அப்படிங்கிறது இரவு நேரத்தில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து இரவு நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஏசியை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ்க்கு வந்து வைக்கிறது. அடுத்து அப்படி இல்லைன்னா ஒரு ஹீட்டர் வார்மர் யூஸ் பண்ணாங்கன்னா அதையும் அதிக அளவு வைக்கிறது. அதிக குளிர்ந்த காற்றானாலும் சரி, அனல் காற்றானாலும் சரி, ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா நம் சருமத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பசையை வந்து உறிஞ்சிவிடும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ட்ரைனஸ் ஏற்பட்டு இரவில் வந்து அரிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.